ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எனக்கு ஒரு ஸ்லிங் பேக் ஆர்டர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருந்ததுன்னு. அதை ஓவரால் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. மற்ற ஆர்டர் விட வந்து இந்த பேக் செய்கிறது ரொம்பவே பொறுமையாக வேணும், டைம் வேணும். Because அந்த பட்டன், கீ செயின் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பேன். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல், கீஸ், ஏதாவது ஒரு திங்ஸ் இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பெரிய ஹேண்ட்பேக் மாட்டுறதுக்கு நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லிங் பேக்கில் டக்குன்னு நம்ம மொபைல்ஸ், கீஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இது பியூர்லி வந்து கஸ்டமைஸ்டு தான், ஹேண்ட்மேடு தான். இது வந்து கஸ்டமர் வந்து இந்த பிங்க் கலர் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிங்க் கலர்லாம் அழகாக செஞ்சு கொடுத்தாச்சு. என்னோடய நைட்டியை வந்து இக்னோர் பண்ணிடுங்க, சரி சிம்பிளாக போட்டு காமிக்கணுமே அப்படிங்கிறனால அதே ட்ரெஸ்ஸில் நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ சூப்பராக வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி பேக் பண்ணி கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபை, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்ட் பண்ணியாச்சு கொரியர். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பேக்ஸ் வந்து முன்னாடி நிறையா நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். இப்போ தான் கொஞ்ச நாள் வந்து விட்டாச்சு. இப்போ அகெயின் வந்து எனக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.